வீட்டு ஆர்கானிக்ஸில் ஒவ்வொரு மூலிகைகளாக நம்ம பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது குமட்டிக்காய் தாங்க. இந்த குமட்டிக்காய் ஆற்று ஓரங்களெல்லாம் வளரக்கூடியதுங்க. இந்த குமட்டிக்காயோட பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கங்க. இது பார்த்தீங்கன்னா முடியே வளராத வழுக்கத்தலையில் கூட முடி வளர வச்சிருமாங்க. அவ்வளோ பவர் இதில் இருக்காங்க. இந்த குமட்டிக்காயை நம்ம வந்து நம்மளுடைய வீட்டு ஹெர்பல் ஹேர் ஆயில சேர்த்துக்கிட்டே தாங்க நம்ம வர்றோம். இது முடி வளர்றது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இருக்கிற இந்த இச்சஸ்ஸு, அதே மாதிரி ஈறு பேனு எல்லாத்தையுமே இது கண்ட்ரோல் பண்ணிருங்க. இதே மாதிரி நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தேட இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளோட வீட்டு ஆர்கானிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேர், ஹேர் கேர் எதுவாக இருந்தாலுமே நம்ம இயற்கையாக கிடைக்கிற பொருட்களை மட்டுமே வச்சு தான் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் மேலும் தகவல்களுக்கு இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம கிட்ட ஸ்கின் கேர், ஹேர் கேர் மற்றும் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Thank you.